டியூப் ஐஸ் பாத்தீங்கன்னா செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இங்க
நண்பர்களே, இப்படிதான் சாப்பிடணும். பார்த்து லிப்ஸ்டிக்.
வணக்கம் நண்பர்களே. ஆ, இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா ஒண்ணு இல்லைங்க, நைன்டிஸ் கிட் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். டியூப் ஐஸ் தாங்க நம்ம செய்ய போறோம். நைன்டிஸ் கிட் மட்டும் இல்ல, இப்ப இருக்கிற கிட்ஸ் எல்லாருக்குமே தெரியும் டியூப் ஐஸ்னா என்னன்னு. நைன்டிஸ் கிட் வந்து கொஞ்சம் ஃபேவரட். ஏன்னா அவங்க வந்து நிறைய சாப்பிட்டது வந்து இதுதான். ஏன்னா இப்பதான் வந்து கோன் ஐஸ், அந்த ஐஸ், இந்த ஐஸ்னு வந்திருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி டியூப் ஐஸ் தான் வரும். இதை தான் நைன்டிஸ் கிட் எல்லாம் சாப்பிட்டுருப்போம். நம்ம போயிட்டு கடையில போயிட்டு டியூப் ஐஸ் வாங்கி சாப்பிட்டுருப்போம். ஆனா அதுல பாத்தீங்கன்னா வந்து எசன்ஸ், அப்புறம் ஜீனி, அப்புறம் மட்டும் கலர் பவுடர் இதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. இன்னைக்கு நம்ம பழத்தை போட்டு, அதாவது நம்ம உண்மையான பழத்தை உண்மையில போட்டு அதுல உள்ள எசன்ஸை எடுத்து அதுல இருந்து இன்னைக்கு டியூப் ஐஸ் செஞ்சு வேற லெவல்ல இன்னைக்கு சாப்பிட போறோம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோ வாங்க போய் செய்ய ஆரம்பிக்கலாம். வந்து டியூப் ஐஸ் செய்யறதுக்கு பாத்தீங்கன்னா ஆரஞ்சு பழம், திராட்சை பழம், அப்புறமேட்டுக்கு பாத்தீங்கன்னா அன்னாச்சி பழம், மூணு வகை பழம் எடுத்திருக்கோம். அந்த மூணு வகை பழத்தை சாரை புழிஞ்சு எடுத்து அதுல இருந்து நம்ம டியூப் ஐஸ் செய்ய போறோம். நான் முதல்ல அந்த பழத்தெல்லாம் தனித்தனியா உதிர்த்து போட்டு அலசி எடுத்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான திராட்சை இப்பதான் வாங்கிட்டு வந்தோம்.
நண்பர்களே, ஒரு வழியா பாத்தீங்கன்னா பழத்தை எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அந்த தோல் எல்லாம் சீவி எடுத்து பிரமாதமா வச்சாச்சு. இப்போ வந்து ஒவ்வொரு பழத்தை தனித்தனியா நம்ம அடிச்சு ஜூஸா எடுத்துக்க போறோம். நம்ம மிக்சியில அடிச்சு ஜூஸா எடுத்துக்க போறோம். நம்ம ஆரஞ்சு பழத்தை உள்ள போட்டுப்போம். ஜீனி கொஞ்சம் கொட்டிக்கலாங்க. ஏன்னா வந்து ஐஸுக்கு தேவையான இனிப்பு வந்து இதுலயே நம்ம வந்து சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ மூடிட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சியை போட்டு மிக்சியை போட்டுக்கிறேன். ஒரு வழியா அரைஞ்சிச்சுங்க. பா, ஆஃப் பண்ணிட்டாச்சு. வாவ், இங்க பாருங்க நம்மளோட ஜூஸ். வடிகட்டி எடுத்துக்கலாம் அத. இதுக்கு தேவையான அளவு ஜீனி, அன்னாச்சி பழம். பா, ஒரு வழியா அரைஞ்சிச்சுங்க இதுவும். வாவ் நண்பர்களே, ஒரு வழியா பாத்தீங்கன்னா எல்லா ஜூஸுமே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு பாருங்க தனித்தனியா. இப்ப அடுத்து என்ன வேணும்னு பாத்தீங்கன்னா நமக்கு இதே மாதிரி பாத்தீங்கன்னா டியூபர்ஸ் கவர் வேணும். பாத்தீங்கன்னா வந்து ஒரு ரோலா தருவாங்க. அந்த ரோல்ல இருந்து நமக்கு தேவையான அளவு தான் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இது பாத்தீங்கன்னா எல்லா எசன்ஸ் கடையிலுமே கிடைக்கும், போய் கேட்டீங்கன்னா தருவாங்க. இதே மாதிரி டியூப் ஐஸ் கவர் இதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா கட் பண்ணி நம்ம ஊருக்குலாம் வந்து டியூப் ஐஸா வந்து எடுத்து வந்து விற்பாங்க. இது உள்ளதான் ஊத்தி நம்ம வந்து ரெடி பண்ண போறோம். வந்து அந்த டியூப் வந்து சின்ன சின்னதா நமக்கு தேவையான சைஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப நம்ம வந்து டியூப் வந்து தேவையான சைஸுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அஞ்சு ரூபா சின்னதா இருக்குது பாத்தீங்கன்னா ரெண்டு ரூபா அப்படின்னு விற்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் தடிமனா இருக்கும், சில இது வந்து கொஞ்சம் ஒல்லியா சப்பையா இருக்கும். நம்ம வாங்கிருக்கிறது பாத்தீங்கன்னா அஞ்சு ரூபா டியூப் ஐஸ் சைஸ். ஒரு வழியா பாத்தீங்கன்னா டியூப் ஐஸுக்கு பாத்தீங்கன்னா டியூ அந்த கவரை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. பார்த்தாலே தெரியும் இந்த பாருங்க, தனித்தனியா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு ஒரே சைஸ் மாதிரி. இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு இந்த டியூப்ல பாத்தீங்கன்னா மேல் பக்கமும் ஓட்டம் இருக்கும், அதே மாதிரி கீழ் பக்கமும் வந்து ஓட்டம் இருக்கும். முத இது வந்து நிறைய பேர் நம்ம வந்து கடையில வாங்கும்போது பாத்தீங்கன்னா மிஷின்ல வந்து இதை வந்து ஓட்டையை வந்து அடைச்சு கொடுப்பாங்க. இப்ப விளக்க வச்சு ஒரு சைடு நான் இப்ப வந்து ஒட்ட போறேன். ஏன்னா வந்து எல்லார் வீட்லயும் வந்து விளக்கு இருக்கும், இல்ல மெழுகுவர்த்தியாச்சும் இருக்கும். ஏன்னா வந்து மிஷின் வந்து எல்லார் வீட்லயும் இருக்காது, வாய்ப்பு இல்ல. அதனால சொல்லிட்டு இப்போ முதல்ல நம்ம வந்து ஒட்டிப்போம். முதல்ல ஒரு சைடு ஒட்டிக்கிறேன். நண்பர்களே, நம்ம வந்து டியூபை வந்து ஒரு சைடு ஒட்டியாச்சு, இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா ஒட்டல. இப்ப நம்ம வந்து ஜூஸை ஊத்திட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து மடக்கி திரும்ப ஒட்டிட போறோம். நம்ம நம்ம வந்து ஜூஸை ஒரு கிளாஸ்ல தனித்தனியா வந்து எடுத்து வச்சுட்டாச்சு. இப்ப அந்த புனலை வந்து இந்த டியூப்ல விட்டுக்கிறேன். முதல்ல இப்படி விட்டுட்டு நல்லா புடிச்சுக்கணும் அழுத்தி. ஃபர்ஸ்ட் கிரேப்பை ஊத்திக்கிறேன். இந்த அளவுக்கு ஜூஸ் ஊத்திட்டு கொஞ்சம் கேப் இருக்கணும். ஏன்னா அப்பதான் நம்ம வந்து மடிச்சு வச்சு இப்ப வந்து ஒட்டுறதுக்கு நம்ம வந்து கரெக்டா இருக்கும். பைனாப்பிள் ஜூஸை ஊத்திக்கலாம், ஆரஞ்சு ஜூஸை ஊத்திக்கலாம். நண்பர்களே, ஒரு வழியா பாத்தீங்கன்னா எல்லா ஜூஸையும் பாத்தீங்கன்னா அந்த டியூப் ஐஸ்ல போட்டு நம்ம வந்து நல்லா ஒட்டியாச்சு. அந்த விளக்குல இருக்கிற நெருப்பை வச்சு இப்ப இதை அப்படியே நம்ம எடுத்துட்டு போயிட்டு ஃப்ரீசர்ல ஒரு ஒரு மணி நேரம் வச்சா போதும், அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடும். அதை எடுத்து நமக்கு நம்ம எப்படி ஐஸ் சாப்பிடுமோ அதே மாதிரி நம்ம சாப்பிட போறோம். ஒரு ஆறு ஐஸ் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரெடி பண்ணிருக்கோம். ஒவ்வொரு ஃப்ளூ ஒவ்வொரு பழத்துலயும் பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு டியூப் ஐஸ் ரெடி பண்ணிருக்கோம். பாக்கி பழம் ஜூஸ் எல்லாம் இருக்குது. இதை கூட நம்ம வந்து டியூப் ஐஸா போட்டு சாப்பிடலாம், இல்லைன்னா அப்படியே டம்ளர்ல ஊத்தி வச்சு அப்படியே ஐஸா வந்து நம்ம சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இப்ப இதை மட்டும் நம்ம போயிட்டு ஃப்ரீசர்ல வைக்க போறோம். எங்க சித்தி வீட்டு ஃப்ரீசர்ல தான் வைக்கிறோம், எங்க வீட்டுல ஃப்ரீசர் கிடையாது. இப்ப எடுத்துட்டு ஃப்ரீசரு இப்போ எல்லாத்தையும் உள்ள தூக்கி நம்ம வச்சிட வேண்டியதான். அப்படியே இப்போ வச்சாச்சு நம்ம ஃப்ரீசர்ல. இப்போ இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து பார்ப்போம் எப்படி இதா இருக்குன்னு. நல்லா ஃப்ரீசர் நல்லா அதிகமா பவரா வச்சிருக்கோம். இப்ப இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து பார்ப்போங்க. ஐஸ் கட்டி செம்மையா ரெடியா இருக்கும். பாத்தீங்கன்னா பாருங்க எப்படி நம்மளோட டியூப் ஐஸ் வெளில வாங்க, முதல்ல காட்டுறேன் உங்களுக்கு. டியூப் ஐஸ் டியூப் ஐஸ் பாத்தீங்கன்னா செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, கிரேப்பு, பைனாப்பிள், ஆரஞ்சு இப்படி மூணு கலர்ல வித விதமா செஞ்சோம் பாருங்க. இப்போ எல்லாம் கட்டி அடிச்சு ஃபுல்லா கட்டி அடிச்சுங்க பாருங்க. அழுத்தி பார்த்தா தெரியும். இப்போ எடுத்து சுவைக்க போறோம்.
செம்மையா கட்டி இருக்கு.
உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ எடுத்துக்கங்க டக்குன்னு.
அண்ணா எனக்கு பைனாப்பிள்.
ம், ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்கிட்டீங்களா? இப்ப பாக்கி நாலு நான் தின்னுடுவான். ஹேய், சரி ஓகே.
நானா நான் சாப்பிடக்கூடாதுண்ணா.
எந்த சைடு கடிக்கிறதே இல்லைங்க பாருங்க.
நண்பர்களே கடிக்க கூடாது. அப்படி அதான் பாரு நண்பர்களே, அப்படிலாம் சாப்பிடக்கூடாது.
பா, செம்ம ஜில்லுன்னு இருக்குங்க, கையில புட்டிக்க முடியலங்க.
இதோ பாருங்க, அப்படி உறிஞ்சி எடுக்கணும்.
நண்பர்களே, எங்க வீட்டு குட்டி பசங்க பாருங்க, எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பரா இருக்குது. நம்ம வந்து கடையிலேயே வாங்க தேவையில்ல, நம்மளே செய்யலாம்.
வேற லெவல்
கடையில வாங்குறது வந்து எசன்ஸ் கலப்பாங்க, நம்ம வந்து ஃப்ரூட்டை கலந்துருக்கோம். அதனால பாத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப பா ரொம்ப நல்லதுங்க.
நண்பர்களே, இப்படிதான்
ஆரஞ்சு பழ ஐஸ் பாத்தீங்கன்னா அந்த வாசனை ஆரஞ்சு பிளேவர் அப்படியே இருக்கு. அதோட டேஸ்ட்டும் அப்படியே ஃபுல்லாவே இருக்குது. நம்ம ஜூஸ் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதை விட பயங்கரமா இருக்குங்க அது.
பாருங்க லிப்ஸ்டிக்
பா செம்ம டேஸ்ட்டுங்க. எங்க வீட்டு பயலும் எல்லாருமே சாப்பிடுறாங்க, செம்ம டேஸ்டா இருக்குது.
லிப்ஸ்டிக் இதோ பாருங்க, செம்மையா இருக்குங்க.
வெய்ய டிசைன் செஞ்சா கடைசி வெய்ய போயிடுச்சு. இப்போ இது சாப்பிடுறதா நல்லா இருக்குது. நீங்களே இது மாதிரி டியூப் ஐஸ் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உங்க வீட்டு குட்டி பசங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஐஸ்னாலே ரொம்ப பிடிக்கும். டியூப் ஐஸ்னா ரொம்ப நீங்க செஞ்சு கொடுத்து பாருங்க.
ஐஸ்னாலே ரொம்ப பிடிக்கும்.
அடுத்தடுத்த தடவை வெளியில போய் ஐஸா வாங்கி சாப்பிட மாட்டாங்க, நீங்களே உங்கள்கிட்டயே கேட்பாங்க. அடுத்த தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சொல்லுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஐஸ் என்னது?